இந்த மாதிரியெல்லாம் ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரெண்டு நாளைக்கு இதோட டேஸ்ட் நாக்குல அப்படியே இருக்குங்க. தொண்டைக்குமே இதமாக இருக்கும். கறிவேப்பிலை, பூண்டு, மிளகு எல்லாத்தையும் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், பத்து போல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு கல்லுப்பு, ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், பதினஞ்சு போல் குருமிளகு சேர்த்து இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிருங்க. அரைச்ச மசாலாவையும் இது கூடவே தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பாய்.